பாய் நான் சொல்லிக்கிறேன்.
அவன் சொல்லிக்கிறாமா,
அவரு பாய் போட்டு படக்கிற ஞாபகத்தில் இருக்கிறாரு.
பாவிக்கும் மகா பாவிக்கும் என்ன வித்தியாசம்?
தெரியலமா எனக்கு.
அது நீ என்னமா சொல்லணும்?
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமா, இல்ல
சபையாருக்கு புரியல, எங்களுக்கு புரியா காட்டி போகுது.
எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்.
இந்த மாதிரி பெரியவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமா?
ஆமா,
ஏம்மா எங்களுக்கு புரியா காட்டி போகுது. இந்த ஊர் இல்லைன்னா இன்னொரு ஊர்ல கூட கேட்டுப்போம்.
உங்களுக்கு என்ன, உனக்கு இல்லடா, உன்னை போல் வாலிப நண்பர்களுக்கு தெரியுற மாதிரி சொல்லணுமா, இல்ல வயசானவங்களுக்கு சொல்ற?
ஆமா, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி சொல்லுமா. எல்லாருக்கும் வயசானவங்களுக்கும் தெரியணும், வாலிப பிள்ளைங்களுக்கும் தெரியணும். இப்பதான் ஊர்ல இருந்து வரியாமா? ஏன்னா தண்ணி பாட்டு கொடுமா வாங்கிக்க. ஏய் கருமியா, தண்ணி பாட்டு கொடு.
ஆ
வாங்கி நேற்றுக்கு வந்துங்க. பை ஒரு போன் பண்ணி தான் பைக் எடுத்துட்டு வந்துருக்க மாட்டேன் நானா.
எங்க?
மாமா வரல,
இப் எங்க அக்கா வந்துங்குது இப்பதான். என்ன சண்டே போட்டு வந்துட்டேன் மாமா கூட. இன்னாச்சுக்கு நான் சண்டை வர்றேன் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்
மாமா வரலையா கேக்கா?
ஏய், பாவி என்றால் ஒரு தவறை தெரியாமல் செய்துட்டானா என்னடா பாவி இந்த மாதிரி செய்துட்டேன்னு சொல்லுவாங்க, அது பாவி.
சொல்லுமா. ஆமா, பாவி மகா பாவி என்றது என்ன
மகா பாவி என்றால் ஒரு தவறை தவறென்றே தெரிந்தே செய்யறான் பாரு,
தெரிஞ்சு இது இது செஞ்சா தப்புன்னு தெரிஞ்சே செய்யறவன் மகா பாவி.
அவன் தான் மகா பாவி. அப்படி மகா பாவி துரியராஜன் என்னை மானபங்க செய்திருக்க அந்த மடையினிட வாசலுக்கு இந்த மாது போக காலமாச்சு.
ஆமா, மானபங்கம் செய்திருக்க வாசலைக்கு மாது போக காலமாச்சு.
எதுக்காக போற?
எதற்கு?
அவன் நினைத்த குறி தான் உரைக்க. நினைத்த குறி தான் உரைக்க. நீலவர்ண மாயவரே, நீலவர்ண மாயவரே, நீரு வந்து உதவ வேண்டும். அவன் நினைத்த கூறி சொல்ல வேண்டும். அவன் நினைத்த குறி தான் உரைக்க
நினைத்த குறி தான் வரைக்கு
நீலவர்ண மாயவரே நீரும் வந்து உதவ வேண்டும்,
நீல வண்ணமாயவரே நீரம் என்று உதவ வேண்டும்.
நீரும் வந்து உதவ வேண்டும்.
நீரம் வந்து உதவ வேண்டும்.
அவன் நினைத்த குறிகளை சொல்ல வேண்டும் என்று மாயவனை மனதில் எண்ணி நான் எங்கெல்லாம் சுத்தி வரேன் தெரியுமா?
நினைத்த குறிகளை சொல்ல வேண்டும். எண்ணி எங்கெல்லாம்
அந்த வனமாய் வண்ணம் கடந்து, அந்த வனமாய் வனம் அந்த இருண்டவானம் அந்த வனம் தண்ணிலே
சொல்லுமா.
வனம் என்றால் என்ன?
வனம்
காடு.
காடு காடுமா.
நல்லா தூக்கி சொல்ற பாடு.
டேய் தூக்கிட்டு சொல்ற போய்
நீ
டேய் வெட்டி ஒத்த இடம் விட்டு இடமா இருக்குப்பா.
தெளிவா சொன்னா தானே உங்களுக்கு தூக்குவாங்க.
வனம் என்றால் காடு.
வனம் என்றால் காடு. காடு.
நல்லா தூக்கி சொல்றேன்னா காடு காடு.
டேய் தூக்கிட்டு போய் சொல்றா, இல்ல நான் வரட்டுமா?
தூக்கி வா, நீ வாடா.
நான் கால் அடிபட்டு போயிதுன்னு பாக்குறேன்.
சத்தமா சொல்றா காடு
நான் உடனே வந்தா தூக்கிடுவேன்.
காடு.
அப்படி சொல்லண்டா. வச்சுங்கிற பாட்டு ஏன்டா அப்படியே அமக்கிறேன்.
அது உருளைக்கிழங்கு சாப்பிட்டாமா அப்படியே அந்த கட்டி கட்டியே போய் அடுக்குது. அப்படியே
அந்த ஒண்ணு ஒன்றே போய் நின்று போச்சு அப்படியே.
கெட்ட பிறந்த தந்து குட்டி அசிக்கிடுங்க.
முட்டை வேற ஒண்ணு அப்படி மீங்கிட்டுனா அப்படி நிக்குது பாதியில.
முட்டை மேலே ஏக்குறான் பாரு. வனம் என்றால் எல்லா காட்டிலையும் வளர்த்துருக்கும்.
வனம் என்றால் காடு. ஆமா.
நான் சொல்லக்கூடிய காடு இருளாங்கி இருக்கும். அது என் அது என்ன காடு சொல்லு?
என்னம்மா காடு அது? என்ன காடு எனக்கு தெரியாதுமா.
அதானே சிம் கார்டு
ஓ, போனுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்களா அதுவா?
உள்ள போட்டுறாங்கல்ல, அது இருட்டா இருக்கும்.
சொல்லிட்டான் பாரு.
அதான் இருட்டா இருக்கும் உள்ள போட்டு.
டேய் ஸ்பிரிங்காலா, அதுதான் மூங்கில் காடு.
மூங்கில் காடு
மூங்கிலானது வானுயர வளர்ந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து அப்படி வளைந்து கவுந்திருக்குமா.
வளர்ந்து இணைந்து வளைந்து கவுந்து இருக்கும்.
அப்படி வளைஞ்சிருந்தா உள்ள போய் பாரு எப்படி இருக்குதுன்னு.
இருளோன்னு இருக்கும். காட்டு
தெரியுமா?
வலிமா பாக்குறேன்.
ஏண்டா அங்கன்னா பல்பை போட்டு தொங்க விடுவாங்க.
இருளோன்னு தான் இருக்குதா
காட்டுல தான் கேட்டனே தவிர இங்க வந்து பார்க்க சொல்ல உன்ன.
காட்டுல? சரி சொல்லுமா.
அப்படி மூங்கில் காடானது இருளாங்கி இருக்குமா.
மூங்கில் காடு. ஆமா.
அப்படி இருளாங்கி இருக்கக்கூடிய கனகத்துல எனக்கு யார் துணை வருவார்கள் தெரியுமா?
கானகத்தில் யாரு?
கோவிந்தா! அந்த ஆயனே மலர் கண்ணா அண்ணா, ஆயனே மலர் கண்ணா அண்ணா, அடே ஆயனே மலர் கண்ணா அண்ணா, ஆயனே மலர் கண்ணா அண்ணா, அதிபுரோ அவன் இருக்க
அதிபரா.
ஆயனே மலர் கண்ணா அண்ணா.
அண்ணா.
ஏய், கண்ணன் பிறக்கும் பொழுது கண்கள் அழகாக இருந்ததாம்.
ஆமா, கண்கள் அழகாக இருந்தது, அதனால கண்ணன் ரெண்டு பேரா?
கண்ணா கண்ணா
கண்ணா கண்ணா
என்னடா இன்னும் இவனை பார்த்து சொல்ற. ஒரு குழந்தைய எப்படி கொஞ்சுவாங்க?
கண்ணா.
அப்படியே கொஞ்சுவாங்க.
ஆ, எப்படி கொஞ்சுவாங்க?
கண்ணா கண்ணா கண்ணா.
பொறுமையா பொறுமையா சொல்லணுமா? கண்ணா கண்ணா.
ஐயோ வரியா போலான்ற மாதிரி கேக்குறான் பாரு. அப்படி கண்ணா என்று பெயர் சுட்டி வளர்த்து வரும் பொழுது இந்த கண்ணமோ மலர்ந்து கண்கள் சிவந்திருந்ததால் செங்கமல கண்ணன்.
பெயர் சூட்டி வளர்த்து வர மகிழ்து மலர்ந்து செவந்து இருந்ததால் செங்கமலை கண்ணா,
கண்ணனுக்கு
செங்கமலை கண்ணா.
செங்கமல கண்ணன் சேர்த்து சொல்லு.
ஆ, செங்கமலை கண்ணன்.
ஆ அண்ணா, நமக்கெல்லாம் காலையில தூங்கி எழுந்தா முகம் மலர்ந்திருக்கும்.
மலர்ந்திருக்கும்,
மாலையாக ஆக சோர்வடையும், முகம் சோர்வடையும்.
சுருங்கிருக்கும், சோர்வை அடையும்
ஆனா கண்ணனுக்கு எப்பொழுதுமே மலர்ந்து மலர்ந்தே இருக்குமா.
எப்பவுமே. ஆமா,
அப்படி மலர்ந்து கண்கள் சிவந்திருந்ததால் செங்கமல கண்ணன்.
சிறந்து இருந்ததால் செங்கமலை கண்ணன்.
ஆயனே மலர் கண்ணா அண்ணாம் அவரவர்க்கு குறி உரைக்க தமிக அத்திபூர்வம் வீதியில் வந்து அமர்ந்திருக்க வேண்டும்.
அண்ணா குறி உரைக்க
முதலா இருந்தான்னு வச்சுக்க, ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு. அப்படி ஆண்டவனை மனதில் எண்ணி நானும் வனவனமாய் சுத்தி கொண்டு வருவதால் எனக்கு பசி ஒருபுறம் இருந்தாலும் என் குழந்தை பாலுக்கு அழுது.
எண்ணி சுத்தி கொண்டு, ஆமா, பாலு கழுது, ஆமா, தாளாட்ட வேண்டும்.
ஆகையினால் குழந்தை தாளாட்ட வேண்டாம். ஓடோடி சென்று தொட்டில் கொண்டு வா.
தொட்டில் ஓ, தொட்டில் போட்ட மாடு குடிச்சிட்டு கூடாதா?
ஏ தொட்டி இல்லடா, தொட்டிக்கும் தொட்டிலுக்கும் வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
ஆ, தெரியாதுமா.
ஏன துணிடா குழந்தை தாளாட்டுறமே.
யானை துணியா? ஓ, யானை துணி மேல போட்ட மெர்சில யானை.
ஏன் இல்லடா, குழந்தை தாளாட்டுறதுக்கு துணி கொண்டு வான்னு.
ஆ, தாயுடைய புடவை கட்டி தாளாட்டுவாங்களா அதுவா?
ஆ போ போ.
இதோ எத்தனை வருமா?
ஆரி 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 ஆராரோ அன்னையடி மெத்தையடி அடி விளையாடடா அது மழையாடி விட்டு கண்கள் விழி மூடடா அன்னையடி மெத்தையடி.
பொம்மை பொம்மை. ஏய், பொம்மை எத்தனை வருமா?
ஹரி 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 ஆரோ இணையடி மெத்தையடி அடி விளையாடடா, அடி விளையாடி விட்டு கண்டு விழி மூடடா, அன்னையடி மெத்தையடி. ஏய், குழந்தை பெத்திருக்கிறீங்களா?
ஆமா, நாங்க தான் நான் பெத்துலாம் தான் ஆச்சு ஆகுது, எங்களால் முடியலமா.
மோ ஏமா
யார் தான் பெத்துக்கிந்த?
ஆ
நான் கோய மாசமாகறேன், எப்படி கோயந்து வெளியே வர்றதா?
அது எப்பவுமே வராதுடா.
கத்தியத்தினோட அர்த்தம் வெளியே எடுத்துடுறேன், ஆப்ரேஷன் பண்ணிடுறேன்.
போட்டி தான் வரும், சாணி குடல் தான் வரும், வேற எதுவும் வர. நல்லா தூக்கி பிடிங்கடா,
ஆ
இறங்கி பிடிங்கடா.
ஆடாச்சி போ.
நாடா
யார்கிட்ட சொல்ற, யாரோ சொல்றியா தவிர வரமாட்டியா.
காலைல கூப்பிட வரோம்.
எங்க வர மாட்டேன்றா?
காலைல கூட அப்படித்தானே போற? கூட இட்டு போயா
ஒழுங்கா பிடிங்கடா.
நாங்க என்னத்த ஓல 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 ஆயி.
கொஞ்சம் தூக்கி போடுங்கடா, குழந்தை தரையில பட.
ஆ இவ்வளோ போதுமாம்மா? ஆ ஏய் இவங்க போடுறேன், இங்கே கரெக்டாக இங்கே பிடி.
டைட்டா பிடி. ஆ கொட்டோன்னா கொட்டை ரெண்டு மேலுக்கு வரைக்கும்.
டைட்டா பண்ணா டைட்டா.
அது ஏற்கனவே சைடில் தாங்குது.
ஆ இது
ஆ ஓலாயி, என் குஞ்சு, என் பெல்லா, நானும் கொஞ்சிருமா என்ன?
பல்லு மேலே வச்சு விடுவேன்.
நோ
ஆ
பட்டே.
நோ
ஆ
ஓ ஆமா,
மூஞ்சி நம்ம என்ன போல இருக்குதா?
ஏம்மா
முடியெல்லாம் பாரு.
இவன் மூஞ்சி இவன் மூஞ்சி பாருங்க.
என்ன அம்மா?
அதான் யாருன்னா வீடு கட்டினீங்கன்னா திருஷ்டி பொம்மெல்லாம் சரி பண்ண சரி செய்யாதீங்க.
ஆமாம்,
நம்ம துண்டு கொம்பு மட்டும் ஒன்று எடுத்துன்னு வாங்க.
அவன் சூத்துல நட்டுன்னு வச்சிருப்பான்.
நேத்துக்கா
இவன் சூத்துல குத்தி தூக்கி நிற்க வச்சிட்டிங்கன்னா வீட்டுக்கு திருஷ்டியே வராது.
ஏம்மா உன் பையன் நான் குஞ்சு சின்னதாக்குது.
ஆ வெள்ளை பையா பல குஞ்சு,
ஆடா ஏன் குஞ்சு?
என் சேட்டு குஞ்சு, என் பட்டு குஞ்சு, என் பல்ல குஞ்சு, என் புஜ்ஜி குஞ்சு.
ஆட பொடியாரு குஞ்சு. அட
என்னடா
கிட்ட போனா காலில் அது குஞ்சு விட்றான்.
டேய் விரல விட்டுருப்பான்டா, சுண்ட விரல.
ஆ ஆ ஆ இங்கே தான் இருக்கிறாம்மா, அங்கே தான் இருக்கிறான் பையன்.
பட்டு எங்கடா இருக்கிற என் பட்டு?
எங்கே போட்டான்?
எந்த பட்டு சொல்லிங்கிற நீ?
ஆ அவன் போய் சேர்ந்தான்.
போயிட்டாருமா?
ஆ அது எடுக்காத, நானே ஆ நானே இதாகிறேன்.
வச்சே சாவ வச்சு விடுவேன்.
அவன் போய் சேர்ந்துட்டான்.
ஆ
யார் அவங்கள சொல்றாங்க?
அந்த புண்ணியம் போய் சேர்ந்துட்டானே, என்ன பண்றது அம்மா?
எலும்பு வாட்டு விட்டு போய் சேர்ந்துட்டானா மக்கள் மனசுல இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார், வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்.
இல்லையா?
ஐயா ஐயா, நானா வாய் வேணாம்னு சொன்னேன்.
என்னடா
சொல்லுமா.
ஒழுங்கா பிடிக்கணும்.
சரிம்மா.
நம்ம சொல்ற வரைக்குமே நான் பேசாம இருப்பீங்க.
என்ன பண்றது?
ஆட்டு மாமா.
வானா.
டேய், இந்த நாடகத்துல இந்த மாதிரி எல்லாம் ஆடணும்னு சொல்லி கொடுத்து வர்றவரு மக்கள் மனதில் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு.
ஆமா ஆமா, வேணாம், அது ஏற்கனவே டேமேஜ்.
அது மேலேயே அச்சு விடுவேன்.
டேமேஜ் இருக்குது அது.
ஆமா.
பட்டே வெள்ளை பையா வெள்ளை குஞ்சி அண்ணமணி புறாரோ அழகில் சிலையாரோ
என்ன மணி
அண்ணமணி புறாரோ அழகில் சிலையாரோ கண்டிப்பா கொண்டு தீர்வேனடா.
கண்ணே
என் செல்லம், அழாதடா என் பட்டை, என் பட்டு குஞ்சா, என் பட்டு குஞ்சு, என் சேட்டு குஞ்சு, அழாதடா என் பட்டு.
சப்படிமா சப்படிமா. ஏய் பால் குடுறாங்க அம்மா, திருன்னு வந்தவன குடுறா. ஏய் நீ குடிக்கிறியா? நான் குடிக்குவா?
குடிக்கிறியா? இதுக்கு மட்டும் உஷாரா இருப்பான். அப்படியே சொல்லுவாங்க குழந்தையா.
எப்படியா நீ குடி ராஜா, நான் குடிக்கிறேன் அப்புறம்.
வானான்ற குழந்தையம்மா தொல்லை பண்ற கேட்கறா கூடமா.
ஆ
ஒரு குழந்தைக்கு பா சாப்பாடு ஊட்டினாங்கன்னா, டேய் கொடுக்குறியா சாப்பிட்றியா இல்லை அவங்களுக்கு கொடுத்துட்டான்னுவாங்க.
ஆமா,
சும்மா மிரட்டி சாப்பிடுவாங்க.
இப்ப நான் கூட அது மாதிரி தான் கேட்டேன்.
இவங்க நானா குடிக்கிறியா இல்லை நான் கொடுத்துட்டேன்.
ஓ, நீ மெட்டுறத விட ஒரு புடி அவங்களுக்கு கொடுத்து பாரு, கபாலி சாப்பிட ஆரம்பிப்பான்.
ஆ ஆ நீ தான் வாயா.
நான் ரெடி.
வரல, வரணும்னு தான் ஆசைக்குது.
எல்லா கம்யூனிட்டிகளும் இப்படியேவா இருப்பீங்க.
நல்லா பாயக்க பண்றாங்க சாட்சியா, நல்லா பாயக்க பண்றாங்க.
டேய், அன்னப்பறவையும் மணிப்புறாவும் ஜோடியாக நடந்து சென்றால் அதை பார்ப்பதற்கு காண கண்கள் கோடி வேண்டுமா?
ஆமா, காண கண்கள் கோடி வேண்டும்,
ஒரு கோடி கண்கள் இருந்தா கூட அதை பார்ப்பதற்கு முடியாது.
பார்ப்பதற்கு இது கிடையாது.
அவ்வளவு அழகா இருக்குமா.
ஆமா,
அன்னப்பறவனுடைய திறமை தெரியுமா உனக்கு?
என்னம்மா தெரியலமா எனக்கு.
பாலையும் தண்ணீரும் இரண்டும் ஒன்றாக கலந்து வைத்தால் அந்த பாலை மட்டும் அறிந்து தண்ணீர் அறவே நிற்குமா.
ஆமா, பாலை மட்டும் குடிக்கும். ஆமா,
அப்பேற்பட்ட திறமை வந்தது அன்னப்பறவை.
அன்னை அன்னை பறவை, அன்ன பறவை.
என்ன பரவா தமிழ் தாளம் வந்துடும் வாயில.
என்ன இதுக்கு மேல நம்ம எப்படி தெரியுமா?
ம் ஓடுறோம்.
தா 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 பாபா தி தா
வெளியே வந்து பாரு தெரியும்.
ஆமா, இப்ப கூட பார்த்தனே.
நடக்கவே முடியல. ஒன்பது கூச்சல் கதையா.
சரிவா.
சரி விடு விடு விடு. ஏய் குடிங்கடா, எங்கடா போட்டான் அதுக்குள்ள அந்த ஓட்ட பல்ல?
ஆ ஏய்
டேய்
வாடா.
டேய் பப்பையா வாடா.
நீ வர மாட்டேனா?
நான் சாப்பிட்டுக்கிறேன், அப்புறம் வரும்போது
ஹாய் சாப்பிட்டீங்க.
ஏய்
சாப்பிட்டு.
அவன் கல்யாணத்துக்கு ஆர்டர் வாங்கிட்டு இருக்கிறான்,
நீ கூட ஆரம்பிச்சிட்டேன்.
எதுக்கு?
சப்ளை வேலைக்கு
தேங்காய் தேங்காய் சுரண்டி கொடுக்கறதுக்கு. டேய் நத்து பல்லா பட்டே வெள்ள பையா, என் குழந்தை முகம் எப்படி இருக்கு பாரு. பொன்னான பூச்சரமே புதுமை உள்ள மணிச்சரமே, பொன்னான பூச்சரமே புதுமை உள்ள மணிச்சரமே, கண்ணார பட்டிடும் என்று, கண்ணார பட்டிடும் என்று கதறி கதறி அழுதிடாத வாரோ. ஏய்
எதுக்குமா போ.
போ. குழந்தை பால் காட்டான குத்துங்கிறமா.
குழந்தை மேல போய் படுக்கிறியா? குழந்தை.